நாற்பத்தி ஆறாவது சூத்திரம் போட்டார் நாரதர். கஸ்தரதி கஸ்தரதி மாயாம் யகா சங்கத் சங்கஸ்தஜதி யோ மகானுபாவம் சேவதே நிர்மமோ பவதி. அதனால தான் பக்தன் எப்படி கஸ்தரதி கஸ்தரதி மாயாம், எவன் தாண்டுறான், தரத்தின்னு தாண்டுகிறான். மாயாம் மாயையே, மாயையை யாரால் தாண்ட முடியும் அப்படின்னாக்கா கஸ்தரதி யார் தாண்டுறான்? யகா எவன் மகா அனுபாவம், ரொம்பவும் மகானுபாவம் யார்? மகிமை மிக்க ஞானவான்கள். அந்த மகிமை மிக்க ஞானவானை எவன் சேவதே சேவிக்கிறானோ, நிர்மமகா மமகாரமற்றவனாக, இது என்னுடையது இது என்னுடையதுங்கிற எண்ணம் தான் மமகாரம். நான் நான்ங்கிறது அகங்காரம். அதனால் மமகாரத்தை விட்டுட்டு எவன் இருக்கானோ அவன் மாயை தாண்டுகிறான் அப்படிங்கிறதுக்கு கருத்து சொன்னார். சங்கம் தெஜதி அப்படின்னு கூட ஒரு பாடபேதம் இருக்குது பாகவதத்தில். மகான்களின் சேவையை மோட்ச வாயில்னு சொல்கிறோம். யார் சம சித்தர்களும் சாந்தமானவர்களும் கோபமற்றவர்களுமாக எல்லோரையும் நேசிப்பவனுமாக நல்லொழுக்கம் உடையவர்களுமாக உள்ளவர்களோ அவர்களே மகான்கள். மகான்களை தேடி மகான்களை தேடி யார் மகான்கள்? சமச்சித்தம் வேணும், சாந்தத்துவம் வேணும், கோபமே வரக்கூடாது, எல்லோரையும் நேசிக்கணும், அன்போடு இருக்கணும், நல்ல ஒழுக்கத்தோடு இருக்கணும். அவர்கள் தான் மகான்கள்னு எங்கள் லட்சணம் சொல்லிட்டு பாகவதம். மாயை அப்படின்னு நம்ம ஒன்று பேசுகிறோம் அடிக்கடி. அப்படின்னா என்ன? மாயைக்கு மூன்று வடிவம். அது ரொம்ப தெய்வ சக்தி வாய்ந்தது. மாயை என்ன சும்மா சாதாரணமாக சொல்லக்கூடாது, தெய்வ சக்தி வாய்ந்தது. அதை மீறிட முடியாது யாரும். மாயையின் பிடிக்குள்ளே தான் இருக்கும் எல்லாருமே. யார் எவர்கள் என்னை சரண சரணடைகின்றார்களோ அவர்கள் இந்த மாயையை தாண்டுகிறார்கள். இந்த மாயையினுடைய பிடியிலேருந்து நீ விலகணும் அப்படின்னு சொன்னால் அந்த மாயையை விட்டுருவோம். எப்போ அப்படின்னா பகவான்கிட்ட தன் நம்ம புத்தி செலுத்தினா அப்படின்னு கீதை சொல்கிறது.